குரு பரம்பரைக்கு வணக்கம் நேயர்களே. நம்ம sakthi peedam வாயிலாக டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான மாத பொது பலன்கள் நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம துளாராசி லக்ன நேயர்களுக்கான பலன்களை காண்போம். இதுவரை நீங்கள் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ரெகுலராக நம்ம வீடியோலாம் பார்க்குறீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பதிவுக்குள்ளே போங்க. துளாராசிக்கு இரண்டாம் இடமான விருச்சிகத்தில் சூரியன் மற்றும் புதன் இணைவு பதினஞ்சாம் தேதி வரைக்கும். பதினாறாம் தேதி சூரியன் விலகி அடுத்த ராசியான தனுசுக்கு போயிடுறாரு. இதில் புதன் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் வக்கரமாக இருக்கவர் பதினாறாம் தேதி வக்கர நிவர்த்தி அடைஞ்சிடுறாரு. இந்த மாதம் முழுக்க சுக்கிரன் உங்களுடைய மூன்றாம் இடமான தனுசுல இருக்காரு. இருபத்தி ஏழாம் தேதி போல தனுசுலேருந்து மகரத்துக்கு பயிற்சி ஆயிடுறாரு. ஐந்தாம் இடமான கும்பத்தில் சனி இந்த மாதம் முழுக்க, ஆறாம் இடமான மீனத்தில் ராகு, எட்டாம் இடமான ரிஷபத்தில் குரு வக்கர நிலையில் இருக்காரு. பத்தாம் இடமான கடகத்தில் செவ்வாய் இந்த மாதம் ஆறாம் தேதி வரைக்கும் நீச்சத்தில் இருக்காரு. ஏழாம் தேதியிலிருந்து நீச்ச வக்கரமாகி இருக்கிறாரு. இந்த மாதம் முழுக்க வக்கர நிலையில் இருக்காரு. இதுதான் உங்களுக்கான கிரகநிலை. இப்போ இந்த கிரகநிலைகளுக்குரிய பலன்களை நம்ம பார்க்கலாம்.
துளாராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கு டிசம்பர் மாதம் உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் பெரும்பான்மைக்கும் மூன்றாம் இடமான தனுசுல இருக்காருங்க. இது வந்து மோசமும் கிடையாது, நல்லதும் கிடையாது, ஓரளவுக்கு ஆவரேஜான பிளேஸ்மெண்ட்டு. உங்களுடைய ராசி லக்னத்துக்கு நன்மை செய்யக்கூடிய சனி, புதன் இந்த கிரகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா சனி பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் யோக சனியாக இருக்கிறாரு, நல்ல விஷயம்தான் அதுவும். புதன் ஒன்பது மற்றும் பன்னிரெண்டாம் வீடுகளுக்கு அதிபதியாக வர்றவர், அவர் ரெண்டாம் வீட்டில் இருக்காருங்க. பனிரெண்டாம் அதிபதி ரெண்டாம் வீட்டில் வக்ரம் அடையும் போது குடும்ப உறவுகளால் செலவுகள் ஏற்படும். வெளிநாடு போ அதாவது நீங்கள் வெளிநாடு போய் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருக்கிறதுக்கான சூழ்நிலை, அல்லது வெளியூருக்கு ஏதாவது ஒரு தொழில் விஷயமா ரெண்டு வாரம் வெளியில் போகிறது, அந்த மாதிரி ஏதாவது ஒரு பாஷை தெரியாத ஊருக்கு போய் அங்கே கொஞ்ச நாள் இந்த மாதத்தில் ஸ்டே பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலையும் உங்களுக்கு வரலாம். அதாவது சுருக்கமாக சொல்லணும்னா குடும்பத்தை விட்டு கொஞ்சம் தூ தொலை தூரம் எங்கேயாவது போக வேண்டிய சூழ்நிலை. பாக்கிய அதிபதி ஒன்பதாம் இடத்திற்கு அதிபதியாக வரக்கூடிய புதன் வக்ரமாக இருக்கார் முதல் பதினஞ்சு நாட்கள். இதனால் முதல் பதினஞ்சு நாட்கள் நீண்ட தூர பயணங்கள் போனாலுமே அலைச்சல் இருக்கும். அப்பாவுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் வேணும். முதல் பதினஞ்சு நாட்களில் தந்தைக்கு உடல்நல குறைவு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. முட்டிக்கால் பகுதியில் வலி வேதனை உள்ள வயசானவங்க இருந்தீங்கன்னா கொஞ்சம் எக்ஸசைஸ்லாம் பண்ணுறது, கொஞ்சம் நடைப்பயிற்சி செய்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை ரெகுலராக செய்யுங்க. இல்லைன்னா உங்க உங்களை வந்து கொஞ்சம் நடக்க விடாத அளவுக்கு கஷ்டப்படுத்தும் முதல் பதினஞ்சு நாட்கள். அதே போல் பதினாறாம் தேதிக்கு பிறகு இரண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய புதன் உங்களுக்கு குடும்ப உறவுகளால் நன்மை, பண வரவு, வியாபார லாபம், சந்தோஷமான செய்தி, இந்த மாதிரி விஷயங்களை ஏற்படுத்துவாங்க. நல்ல காரியங்களுக்காக செலவுகள் இரண்டாவது பாதி இந்த மாதத்துல ஏற்படுவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு உண்டு. முயற்சி ஸ்தானத்தில் உள்ள லக்னாதிபதி இந்த மாதம் ஏதோ ஒரு ஒரு டார்கெட் அச்சீவ் பண்ணுறதுக்கு ஒரு ஒரு ட்ராவல் அல்லது ஒரு ஒரு உதாரணத்துக்கு ஒரு ப்ராஜெக்டுக்கு அப்ரூவல் கிடைக்கலன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ரெண்டு மூணு தடவை ஒரு ஆஃபீஸரை இந்த மாதம் பார்த்துட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். பெரும்பாலும் இந்த மாதம் அந்த குறிப்பிட்ட ஆஃபீஸ்க்கு போயிட்டு போயிட்டு வர்றதே டைம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை மூன்றாம் இடத்தில் உங்கள் லக்னாதிபதி இருக்கும்போது ஏற்படும். அதிக பயணங்கள் இருக்கும். ஏதோ ஒரு முக்கியமான முயற்சி நடத்தி முடிக்கிறதுக்காக நிறைய நீங்கள் இந்த மாதத்தில் டைம் வந்து வேஸ்ட் பண்ண வேண்டி வரும். சகோதர சகோதரிகள் விஷயத்தில் அதிக கவனம் இந்த மாதத்தில் நீங்களே செலுத்துவீங்க. அல்லது அதுவாகவே ஏதாவது ஒரு விஷயத்தில் உங்களுக்கு வந்து சிஸ்டர் பிரதர் இதில் வந்துட்டு ஏதாவது நீங்கள் தலையிடுற மாதிரியான ஒரு சூழ்நிலை வரும். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சனி இருக்கிறனால பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க, பிள்ளைகளோட வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். சிலருக்கு குழந்தைங்களை விட்டு கொஞ்சம் பிரிஞ்சு எங்கேயாவது ஒரு வெளியூரில் இருக்கிறது, படிப்புக்காக பிள்ளைங்க ஃபாரின் போகிறது, படிப்புக்காக பிள்ளைங்களை வந்து ஹாஸ்டலில் சேர்த்துட்டு அதனால் கொஞ்சம் சின்னதாக ஒரு பிரிவு, இந்த மாதிரி விஷயங்களை இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி செய்வார். சரிங்களா? நன்மை தான், நல்ல விஷயம்தான். குழந்தைங்க நல்லா படிப்பாங்க. சரிங்களா? இப்போ ஒரு கல்யாணம் பண்ணி கொடுக்குறீங்க, உங்கள் பொண்ணு வந்து பிரிஞ்சு போகுது, அந்த வீட்டுக்கு போகுது. இப்போ பிரிவு தானே அது, அது உங்களுக்கு வருத்தமாக தானே இருக்கும் கொஞ்சம். இருந்தாலும் அவங்க வாழ்க்கையில் அது ஒரு நல்ல விஷயம் இல்லையா? அந்த மாதிரி நன்மையும் சற்று வருத்தமும் கலந்த ஒரு சில பலன்கள் குழந்தைங்க விஷயத்துல உங்களுக்கு இருக்கும். ஆறாம் இடத்தில் உள்ள ராகுவும் பன்னிரெண்டாம் இடத்தில் உள்ள கேதுவும் நான் ஆல்ரெடி சொன்னேன், தொலை தூர நீண்ட தூர பிரயாணங்கள், வேற்று பாஷை, வேற்று மொழி, வேற்று கலாச்சாரம் பேசக்கூடிய இடங்கள்ல போய் தங்குறது, இந்த மாதிரி சூழல்களை ஏற்படுத்துவாங்க. அதே மாதிரி ஆறாம் இடத்து ராகு கடன், நோய், எதிரிகளால் ஏற்படும் தொல்லையை பெருமளவு குறைச்சிருவாருங்க. அல்லது அந்த கடன்களை எல்லாம் தீர்த்து வைப்பார். புதிய தொழில் முயற்சிகள் எடுக்கிறதுக்கும், புதுசாக ஒரு வேலைக்கு போகிறதுக்கும், இருக்கிற வேலையை விட்டுட்டு வேறு ஏதாவது ட்ரை பண்ணுறதுக்கும், அல்லது வேலை செஞ்சுக்கிட்டே சைடில் ஒரு இன்கமுக்கும் இந்த டைமில் நீங்கள் அதிகமாக முயற்சிகள் எடுப்பீங்க. ஏன்னா உங்கள் மைண்ட் அந்த மாதிரி தான் இருக்கும். கேது பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறது வந்துட்டு அப்பப்போ சில தூக்கம், கொஞ்சம் நிம்மதியான தூக்கம் இருக்காது. தாம்பத்திய உறவுகளில் சில நேரங்களில் பெருசாக இன்ட்ரெஸ்ட் இருக்காது. ஏன்னா அலைச்சல் ஜாஸ்தியாக இருக்கும். இப்போ நான் சொன்னால ஆல்ரெடி பிரிவு இருக்கும், ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஏதாவது வேலை விஷயமா அங்கங்கே போவாங்கன்னு சொல்லிட்டு, அப்போ தாம்பத்தியம் நடக்காது இல்லையா? அப்போ அந்த மாதிரியான ஒரு சூழல் கொஞ்சம் அந்த பிரிவுகள் இருக்கும். ஏன்னா பன்னெண்டாம் இடம் அயன சயன போகஸ்தானம், புரியுதுங்களா? அயனம்னா அயன சயனம்னாக்கா கட்டில், படுக்கை, தூங்குறது, இதெல்லாம் சரிங்களா? சரி. மூன்று மற்றும் ஆறாம் இடத்திற்கு அதிபதியாக இருப்பவர் எட்டாம் இடமான ரிஷபத்தில் வக்ரமான நிலையில் இருக்கிறது நல்ல விஷயம்தான். ஆறுக்குரியவர் எட்டில் வக்ரம் அடைகிறது நல்ல விஷயம். விபரீத ராஜயோகம் அது அது நல்ல பலன்களை தான் கொடுக்கும், கவலை வேண்டாம். மற்றபடி பொதுவான காரியங்கள் பார்த்திங்கன்னா கல்வி கல்வி நல்லா இருக்குது. ஏன்னா நாலாம் இடத்துக்கு அதிபதி நல்லா இருக்கார் அஞ்சில். உயர்கல்வியும் நல்லாயிருக்கும். காதல் மேம்படும். Speculation, share market, crypto marketing, ஜோதிடம், ஆலோசனை, தொழில்நுட்ப ஆலோசனை, பொருளாதார ஆலோசனை, இந்த மாதிரி விஷயங்கள் சார்ந்து நீங்கள் செய்கிற விஷயங்களும் நல்ல பயன் கொடுக்கும். இது எல்லாமே ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது, கவலைப்பட வேண்டியதில்லை. இல்லத்தரசிகளுக்கும் பல நாட்களாக குடும்பத்தில் இருந்து வந்த சண்டைகள், பிரச்சனைகள், குழப்பங்கள், மன அழுத்தம் இதெல்லாம் நீங்கி கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக நிம்மதியாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். தேவையில்லாத எங்கெங்கேயோ இருந்து வந்த பொருளாதார பிரச்சனை, குடும்ப பிரச்சனைகள்லாம் கூட கொஞ்சம் இப்போ சார்ட் அவுட் ஆகி ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. பாரம்பரிய தொழில் செய்யக்கூடியவங்க, இந்த மீன் பிடித்தல், கால்நடைகள் வளர்த்தல், மண்பாண்டங்கள் செய்தல், தச்சு தொழில் செய்தல், இந்த மாதிரியான பாரம்பரிய துறைகளில் தொழில் பண்ணுற மாதிரி இருந்தால் கூட அந்த தொழில்களும் உங்களுக்கு சிறப்பானதாகவே இருக்கும். மொத்தத்தில் இந்த மாதம் நல்ல சிறப்பாக இருக்குங்க. துளாராசிக்கு பெரும்பாலும் எல்லா கிரகங்களும் சிறப்பாக தான் இருக்குது. உங்களுடைய இந்த ப பத்தாம் இடமான கடகத்தில் உங்களுக்கு ஏழுக்குரியவர் நீச்சமாக இருக்கார் இல்லைங்களா? ஸோ கணவன் அல்லது மனைவிக்கு சில நேரங்களில் உடல்நிலை சரியில்லாமல் போகும். அது சம்டைம்ஸ் அவங்களுக்கு ஏதோ ஒர்க்கு டென்ஷன், ஒர்க்கு பிஸியாக இருக்கனால கொஞ்சம் உங்ககிட்ட அதிக அக்கறையோட அல்லது அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ண மாதிரி இருக்காது. அதனால் சம்டைம்ஸ் உங்களுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு வருத்தம் இருக்கும், புரியுதுங்களா? அது இந்த மாதத்தில் இருக்க வாய்ப்பு இருக்குது. மற்றபடி வேற ஒன்றும் கவலைப்பட தேவையில்ல, நல்லா இருக்குது. இந்த மாதம் நீங்கள் வணங்க வேண்டிய அதிர்ஷ்டமான தெய்வம் கோமாதா மற்றும் பள்ளிகுண்ட பெருமாள் லக்ஷ்மி தாயார். அனுகூலமான எண்கள் ஆறு, பதினஞ்சு, இருபத்தி நாலு. ராசியான நிறம் வெள்ளை. அனுகூலமான திசைகள் தென்மேற்கு மற்றும் தெற்கு திசை. நேயர்களே, இந்த பதிவில் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் ஒத்து வர்ற பட்சத்தில் கமெண்ட்ஸில் எழுதுங்க. வேறு ஏதாவது சந்தேகங்கள் உங்களுக்கு இருந்தாலும் அதை கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். உங்களுடைய நண்பர்கள், உறவினர்களுக்கு இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு வந்து அது அவங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். தனிப்பட்ட ஜாதக கேள்விகளை இந்த கமெண்ட்ஸில் சொல்லி பலன் கேட்குறது வேண்டாம், அது என்னால் சொல்ல முடியாது. அது வந்து நீங்கள் ஜாதக கன்சல்டேஷன் மாதிரி எடுத்துங்க. நம்பர் நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் வராய ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் harisudan. நன்றி நேயர்களே, வணக்கம்.